நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு. திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டையில் விடுதலை சிறுத்தைகளின் கட்சி சார்பில் அம்பேத்கர் அறுபத்தி ஐந்தாவது நினைவு தினத்தை முன்னிட்டு நிலக்கோட்டை ஒன்றிய செயலாளர் போதுராஜன் தலைமையில் நடைபெற்றது. திண்டுக்கல் மைய மாவட்ட செயலாளர் தமிழரசன் முன்னிலையில் நகர செயலாளர் திருப்பதி வரவேற்புரையாற்றினார். அம்பேத்கரின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்தும் வீர வணக்கம் செலுத்தினார்கள். இந்நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகளின் முற்போக்கு கழக வழக்கறிஞர் மணிகண்டன் மற்றும் கட்சி பொறுப்பாளர்கள் பாகலன் ரஞ்சித், ஜான் கென்னடி, சுகந்திரன், காளிமுத்து, ராமகிருஷ்ணன், பெருமாள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக நிலக்கோட்டை செய்தியாளர் ரமேஷ்.